Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புதிர்கட்டங்கள், அதுதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களை பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் அதில் வரும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வந்துடும். புதிர்களை கண்டுபிடிக்கிற வீடியோஸ், அதை எல்லா வீடியோஸுமே மறக்காமல் இந்த குறிப்புகளை நான் சொல்கிறேன், அதை வச்சு நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதியிருப்பீங்க. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள், இது வந்து இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் எளிமையாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுனால அந்த எழுத்து நீங்கள் திரையில் பார்க்கக்கூடியது தான் சே அப்படிங்கிற எழுத்து தான். மீதம் இருக்கக்கூடிய ஒரு எழுத்தை நிரப்பி நீங்கள் விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்னொரு குறிப்பு சொல்கிறேன், ரொம்ப எளிமையாக இருக்கும். செய்தி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. பேச்சு வழக்கில் இந்த மாதிரி சொல்லுவாங்க. செய்தி அப்படின்னு எழுதும்போது சொல்லுவோம், பேச்சு வழக்கில் அதை செய்திங்கிறத இப்படி சொல்லுவோம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.